எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். எதிரி என் முன் கூனி குறுகிடுவான், அவன் தலைமலை ஏறி ஏறி மதித்திடுவேன். பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. பாதுகாப்புடன் சுகமாய் வாழ்ந்திடுவே, இயேசுவின் ரத்தம் வார்த்தையும் எனக்குண்டு. பயமில்லையே, பயமில்லையே, பயமே எனக்கு இல்லை, இனி பயமே எனக்கு இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதிரிகளை பார்த்து பயந்து சோர்ந்து போனீங்களா? கர்த்தர் உன்னுடனே இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அல்ல பயந்து கொண்டிருக்கிற காரியத்தில், நடுங்கி கொண்டிருக்கிற காரியத்தில், திகைத்து கொண்டிருக்கிற காரியத்தில் கர்த்தர் உங்களோடு வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா 43 அந்த 1-2 பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலே உன்னை உருவாக்கிறவருமாகி கர்த்தர் சொல்லுகிறதாவது பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி சுவாலை உன் பேரில் பற்றாது. பாடுகளில் துன்பங்களில் கடந்து வரும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். பிரச்சனை பாடு வந்தோன்னே பாருங்க, ஒரு கடன் ஒரு வியாதி வந்தோடனே அல்ல விட்டு விலகி போயிடுவாங்க. ஆனால் கர்த்தர் ஆமென் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்கிறார். நீ தண்ணீரை கடந்தாலும், நீ பிரச்சனை கடந்து போனாலும், நீ ஆறுகளை மாதிரி பிரச்சனை வந்தால் கடந்து போனாலும் உங்களுக்கு புரள முடியாது. சொல்லுங்கள் தேவ பிள்ளைகள், தைரியமாக சொல்லுங்கள். இந்த காலை வேளையில் நான் தண்ணீரை கடந்து கொண்டு இருக்கிறேன். ஆமாம், எங்கள் அப்பா எங்களோடு கூட இருக்கிறார். ஆறுகளை கடந்து கொண்டு இருக்கிறேன், எங்கள் அது புரளுவது இல்லை. அக்கில் நடந்தாலும் வேகாதிருப்பேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ விரோதமாய் 7 மடங்கு அக்கினி அதிகமாக்கினாங்க. அது உள்ளே தூக்கி கொண்டு போட்டவங்க செத்து போனாங்க. ஆனால் உள்ளே போய்ட்டு வந்தவங்க அக்கினி வாசனை கூட இல்லை பாருங்கள். அதான் வார்த்தை, அக்கினி சுவாலை உன் பேரில் பற்றாது, அந்நிய அக்கினி உன்னை தொட முடியாது, அது பற்றாது. நம்ம பயந்து இருக்க போய் தான் பாருங்க அது நம்மளை என்ன செய்யுது, அப்படியே பயப்படுத்தி பயப்படுத்தி ஒடுக்கி ஒடுக்கி செபிக்க விடாமல், வேதத்தை வாசிக்க விடாமல், தேவனோட சஞ்சரிக்க விடாமல் அல்லேலூயா போட்டு வாங்குது.
ஹல்லேலூயா. வார்த்தை சொல்லுங்க, நான் இந்த இப்போ இருக்க பிரச்சனை கடந்து வெளியே வந்துடுவேன். என் கூட தான் இருக்கிற யோசேப்பு சிறையில் இருந்தா கர்த்தர் அவனோடு கூட தான் இருந்தார் பாருங்க. அதில் வெளியே கொண்டு வந்து உயர்த்தினார். ஹல்லேலூயா. நீ கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைத்தார். நீ என்னுடையவன், நீ என்னுடையவள். நீ எதிரிகளை பார்த்து பார்த்து பிரச்சனைகளை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறது என்ன? நீ சோர்ந்து போனது என்ன? நான் உன்னோட தான் இருக்கிறேன். பாடு பிரச்சனை வந்தானே, அல்ல சொந்த பந்தெல்லாம் உன்னை விட்டு ஓடிட்டாங்களா? ஒரு கடன் வந்ததுனால, ஒரு வியாதி வந்ததுனால, ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுனால. அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் சொல்ல, நான் உன்னோடு இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யோசுவாவின் புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது மோசே இறந்து போயிட்டார். அல்லேலூயா. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம், 5 வசனம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. மோசே இறந்த உடனே எப்படி நம்ம ஜனங்களை நடத்த போகிறோம், லட்சக்கணக்கான மக்களை அப்படின்னு சொல்லி யோசுவா கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் தான் கர்த்தர் சொல்கிற, நீ உயிரோடு இருக்கலாம், ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை, நீ பயப்படாத, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன் கூட இருப்பேன், நீ ஏன் பயப்படுறா? அல்லேலூயா. எதிர்த்து நிற்க முடியாது. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு ஆணித்தரமான வார்த்தை பாருங்க. ஹல்லேலூயா. தகப்பன் பிள்ளைகளை பார்த்து சொல்லுவாருங்க, ஏன் பயப்படுறா? நான் இருக்கேன் உனக்கு, நீ பயப்படாத. எந்த ஒரு காரியம் தைரியமா நீ செய். எக்ஸாம் எழுத தைரியமா நீ போ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெற்றோர்கள் பிள்ளைகள் தைரியப்படுத்துவாங்க பாருங்க. அதை விட மேலான பரம தகப்பன் உங்களை தைரியப்படுத்துகிறார். நீ உயிரோடு இருக்க ஒருவனும் உனக்கு ஏத்து நிற்க முடியாது. உன் குடும்பத்துக்கு விரோதமாய், உன் வியாபாரத்துக்கு விரோதம், பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஏத்து நிற்க யாரும் முடியாது. ஒரு சகோதரி சொன்னாங்க, அல்லேலூயா, பக்கத்தில் மந்திரவாதம் பண்ணுறாங்கக்கா. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்கள் சொந்த பந்தமும் கிடையாது, பொறாம. என் பிள்ளைகள் வரும்போது போகும்போதெல்லாம் பார்க்குறாங்க, என் கணவனை பார்க்குறாங்க, என்னைய பார்க்குறாங்க, அப்படியே முறைக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, மந்திரவாதம் பண்ணுறாங்க. இரவு தூக்கம் இல்லை.
அல்லேலூயா. நீங்கள் செபிங்க, உங்களை ஒன்றும் பண்ணாது. அல்லேலூயா. செபிக்கும் பொழுது அந்த பிசாசு ஒன்றும் பண்ண முடியாது பாருங்க. பயமுறுத்தி பார்ப்பான். நான் வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லி பார்ப்பான். கர்த்தர் சொல்ல, நான் உன் கூட தானே இருக்கிறேன், நீ ஏன் பயப்படுறா? என்ன பாருங்க, என்ன பரிசுத்தமாய் வாழணும், தேவனுக்கு பிரியமாய் வாழும் பொழுது ஆமென், அது மந்தை நம்ம தொட முடியாது. நீங்கள் எதிரிகளை பார்த்து பார்த்து பயந்து போகாதங்க. சோர்ந்து போயிருக்கலாம் நீங்கள். அல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னாங்க, இரவு நேரங்களில் பாம்பு சொப்பனத்தை அடிக்கடி என்னை பயமுறுத்துது, என் தூக்கத்தெல்லாம் கெடுத்து போட்டுருது. அல்லேலூயா. எப்படிப்பட்ட சொல்லி கடந்து வாரீங்களா நீங்கள்? பயப்படாதங்க. அல்லேலூயா. பாலு சிங்கத்தை வலு சர்ப்பத்தை மிதித்து போடுவார் வசனம் சொல்லுது பாருங்க. அல்லேலூயா. எனக்கு பிறந்த போகிற சர்ப்பத்தை இயேசுவின் நாமத்தில் மிதிக்கிறேன் சொல்லுங்க. அவர் நம்ம கூட இருக்கிறாரு. நான் உன்னோடனே இருக்கிறேன் கதை சொல்ல, உன்னை உன் கூட தான் இருக்கிறேன். அல்லேலூயா. நீ சோர்ந்து போகாதங்க. யோசுவா கூட கர்த்தர் சொன்னது போல அல்லேலூயா, யோசுவோடு கர்த்தர் இருந்தார். அது வார்த்தை வந்த உடனே பாருங்க, தைரியமாக இருந்தார். பலங்கொண்டு திருடமானதா இரு, நீ ஏன் பயப்படுறா? திருடமானதா இரு, உனக்கு திருடமானது வேணும். அதில் கர்த்தர் உங்களை பார்த்து அவனு சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். மனுஷங்களாம் உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, ஆனால் கர்த்தர் விட்டு விலக மாட்டார். ஹல்லேலூயா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ண சொல்லி புலம்புற இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நீ தண்ணீரை கடந்தாலும் ஆறுகளை கடந்தாலும் என்ன பாடு என்ன பிரச்சனை என்ன கடந்து வந்தாலும் உன் கூட இருக்கிறேன். நீ ஏன் பயப்படுகிறாய்? உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி தான் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அடுத்து பார்க்கும்போது நான் 9வது வசனம், நான் உன்னை கட்டளையிடவில்லை, பலம் கொண்டு திடமானதாயிரு, திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகி கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் என்றார். ஹல்லேலூயா. அதுக்கு பிறகுதான் பாருங்க அந்த யோசுவா ஹல்லேலூயா அந்த அதிகாரம் ஃபுல்லாக வாசிக்கும் பொழுது ஹல்லேலூயா அதை கடந்து போகிறாங்க பாருங்க. யோர்தானை கடந்து போகணும். சபலபரிக்கரவ சுதந்திரிக்க முடியாய் நீ தேசத்தை நீ பங்கிடுவாய். ஹல்லேலூயா. இன்னைக்கு மரண பயம் உங்களை வாட்டி வதைக்கிறதோ, வியாதி வாட்டி வதைக்கிறதோ, வறுமை தரித்திரம் கடனு மந்திரம் வாட்டி வதைக்கிறதோ, கர்த்தர் சொல்ல, நான் உன்னுடனே இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ முதலாவது பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, பயத்தை எடுத்துரு. கர்த்தர் என் கூட இருக்கிறார். காலை வேளை சொல்லுவீங்களா அவங்க தலையில் கையை வச்சு? ஹல்லேலூயா. ஏசப்பா என் வீட்டில் இருக்கிறார், என் பிள்ளைகள் மேலே இருக்கிறேன், கணவன் மேலே இருக்க, வீட்டு மேலே இருக்க, வருமானத்தில் வாங்குறத இருக்கிறார்.
கர்த்தர் பாவத்தை மன்னித்து அக்கிரமத்தை மன்னித்து புதிய சிருஷ்டியை மாற்றி கர்த்தர் எங்களோடு கூட இருக்க. எதற்காக? எங்களை ஆசீர்வதிக்க. எதற்காக? சத்துருவத்தில் பந்தி வைப்பதற்காக. நான் பலம் கொண்டு திடமானதாக இருப்பேன். இந்த பாடு பிரச்சனை மேற்கொள்ள முடியாது. அவர் எங்கூட இருக்கிறார். பயப்படாதே பயப்படாதே சேனையே, பரிசுத்தாவின் பலத்தினாலே புறப்படு. பயப்படாதே பயப்படாதே சேனையே, பரிசுத்தாவின் பலத்தினாலே புறப்படு. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கிற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். காலமெல்லாம் உடன் இருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார். கண்ணீரெல்லாம் துடைப்பார், உன்னை கண்மணி போல் காத்திடுவார், உன்னை கண்மணி போல் காத்திடுவார். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், தாண்டினேன் உம் பலத்தா, நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். பாடல் பாடும்போதே சந்தோஷமா இருக்கு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலையில் பாருங்க, குருவிகள் பறவைகள்லாம் என்ன செய்யுது? கீச்சு கீச்சு கீச்சுன்னு கிடந்து கத்துது, ஆண்டவரை துதிக்குது. சேவல் கூவுகிறது, கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு அவரை துதிக்கிறது பாருங்க. அந்த நாள் முழுவதும் கர்த்தர் நடத்துகிறார், தேவைகளை சந்திக்கிறார், சாப்பாடு கொடுக்கிறார். அல்ல இல்லையம்மா, நானும் மனுஷன் தான் பாருங்க. கவலைப்பட்டு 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 செபிக்கிறத மறந்து, துதிக்கிறத மறந்து, பயந்து பயந்து பாருங்க, நம்ம குடும்பங்கள் உடஞ்சி நொறுங்குகிறது. அல்ல இல்லை, பயப்படாதங்க. காலை வேளை எழும்புங்க, துதிங்க, நல்ல பாடல் பாடி பாடி துதிங்க. சத்தமாய் பாடி சத்துருவை சங்கிலியால் கட்டுவோம். நித்தம் நித்தம் கர்த்தர் நாமம் பாடி உயர்த்திடுவோம். அல்ல, கர்த்தர் யோசுவோடு கூட இருந்து அவரை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் ஒரு பெரிய காரியங்களை செய்யணும்னு சொன்னால் கர்த்தர் அதுக்கு வந்து சொல்லிடுவார், நீ பயப்படாத, இது சுதந்திரிச்சிருவா, நீ பயப்படாத, நீ பலம் கொடுத்து திடமானதை ஏன்னு சொன்னால் லட்சக்கணக்கான மக்களை அவர் நடத்தணும். இன்றைக்கு குடும்பத்தை நடத்துறதுக்கு பலன் இல்லையா? குடும்பத்தை நடத்த பணம் இல்லையா? குடும்பத்தை நடத்துவதற்கு தைரியம் இல்லையா? பாடு உபத்திரவம் உங்களை வேதனைப்படுத்துகிறதா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். என் கணவன் படுத்த படுக்க, மரண படுக்க. ஹல்லேலூயா. குடும்பம் முழுதும் வேதனைகள், அவமானம், கண்ணீர். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னார். எங்களோடு கூட இருந்தார். அந்த பாடுகளெல்லாம் கடந்து வெளியே வர கர்த்தர் பலன் கொடுத்தார். தாங்க சகிக்க பொறுக்க பலன் கொடுத்த எங்களோடு கூட இருந்தார்.
அல்ல, இப்போ எங்களோடு கூட இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். உன்னோட இருந்தவங்களுக்கு திரும்ப ஆசீர்வதிப்பார். பார்த்து பார்த்து பயந்து ஜெபத்தை விட்டுறாதங்க. சிலங்க பார்த்து பார்த்து பாருங்க, வேதத்தை வாசிக்க மாட்டாங்க, ஜெபிக்க மாட்டாங்க, கர்த்தரை விட்டு வழி விலகி போயிடுவாங்க பாருங்க. ஹல்லேலூயா. வழி விலகி போகாதபடி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபலவதி கதூர் எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே, எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். வாழ்க்கையில் பாருங்க, மேடு உண்டு பள்ளம் உண்டு. இந்த மேடு பள்ளம்லாம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்ல இல்லை, பாடே இல்லைன்னு சொன்னால் பரிசுத்தமாக வாழ மாட்டா பாருங்க. பாடே இல்லைன்னு சொன்னால் பரலோகத்துக்கு வர போக முடியாது. அவர் நேசிக்கிற பிள்ளையை அவர் சிட்சிக்கிறார். அல்லேலூயா. அந்த வியாதியிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுக்கும்படி உங்களோடு கூட இருக்கிறார். இந்த பிரச்சனைகள் பாடு கடந்து தூக்கி எடுக்கும்படி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாதுங்க. மனுஷங்களாம் நம்மளை விட்டு ஓடிட்டாங்க, ஆனால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பயப்படாதங்க. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினா. உலகில் இருக்கிற அவனையை விட என்னில் இருப்பவர் மிகவும் பெரியவர், என்னில் இருப்பவர் மிகவும் பெரியவர். அல்லேலூயா. சொல்லுங்க, எனக்குள்ள இருக்க மிகவும் பெரியவர். ஒரு ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத அற்புதம் செய்வார். ஏன்னு சொன்னால் ஆராய்ந்து எண்ணி முடியாத பாடு அனுபவிச்சேன், அதனால ஆராய்ந்து எண்ணி முடியாத அற்புதம் செய்ய வந்துட்டாரு. சொல்லுங்க, அவர் என்னோடு கூட, என் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளோடு கூட இருக்கிறார். பிள்ளை ரட்சிக்கப்படாத பிள்ளை இருக்கலாம், ஆனால் கணிக்க சொல்லுங்க, என் பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இருக்கிறார். என் பிள்ளைகளை கர்த்தர் ரட்சிப்பார், கணவனை ரட்சிப்பார், மனைவி ரட்சிப்பார், அழிந்து போக மாட்டோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஒசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயம் நமக்கே. பாடல் பாடி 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 துதிச்சு துதிச்சு காலையில் ஆமென் தேவனுக்கு மகிமை செலுத்துங்க. அவங்களை உயர்த்தி உயர்த்தி அவரை பாடுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களோடு கூட இருக்கிறத சத்துருக்கள் காண்பார்கள், அங்கே வெட்கப்பட்டு போக முடியாய். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும். காலை ஜெபத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஜெபிக்க வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா, உங்களோடு சஞ்சரிக்க வைங்க ஏசப்பா. எத்தனை கஷ்டம், எத்தனை பிரச்சனை, எத்தனை பாடு ஏசப்பா, எல்லாவற்றையும் உம்முடைய இறக்கி வைக்க உதவி செய்யுங்க. கர்த்தர் பாரத்தை வைத்து அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான தள்ளாட விட மாட்டார். எதிரிகளை பார்த்து பார்த்து கலங்கி போய் நிற்கிறாங்கப்பா. உடைய பிள்ளைகளை இந்த வார்த்தை நிமித்தம் ஆற்றி தேற்றும், வழி நடத்தும், ஆசீர்வாதியும் பிள்ளைகளோடு கூட இருப்பீராக.
மந்திரத்தை பார்த்து பொல்லாத மக்களை பார்த்து பயந்து கலங்கி கொண்டு இனி என்ன நடக்குமோ என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த காலை வேளை பிள்ளை கண்ணீரை துடைங்கப்பா. நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி ஆற்றி தேற்றுங்க ஏசப்பா. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அல்லேலூயா. மன்னியும் மன்னி, வேதத்தை வாசிக்காத பாவத்தை மன்னியும், செபிக்காத பாவத்தை மன்னியும், தேவனு பிரியமில்லாத காரியங்களை செய்த பாவத்தை மன்னியும், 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 மன்னி, பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுங்கப்பா. அல்லேலூயா. இந்த நாள் முழுதும் சுவாமி பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும், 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 இறங்கட்டும். ஹல்லேலூயா. மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்தெறிவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர் தள்ளுதல் மகிமை மாறவில்லை. ஏசப்பா உங்க நாமத்தில் இன்னும் அற்புதங்கள் நடக்குது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மந்திர சூனிய கட்டு எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். இந்த காலை வேளையில் எரியட்டும் ஐயா. அக்னி எந்தெந்த இடத்துல கொண்டு தகப்பனே பெயரை எழுதி கொண்டு வச்சு சீட்டு எழுதி வச்சா அந்த இடத்துல அக்னி போட்டு எரிக்கிறேன் இயேசுவின் அக்னி. சபலவதி கதூரி விக்கிறவா. முன்னேறக்கூடாத கட்டுகளை உடைக்கிறேன். கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சு வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுக்கிறோம். சொந்த வீடு வாங்கக்கூட நன்மைகள் சொந்த வைக்கப்பட்ட கட்டுகளை உடைக்கிறேன், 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 உடைக்கிறேன். வறுமை கட்டை தரித்திர கட்டுகளை உடைக்கிறேன். கடன் கட்டுகளை உடைக்கிறேன். இயேசு செத்த கட்டுகள் மருத்துவ எல்லாம் எரிக்கிறேன். கரம சந்தல விக்க தூரி விக்கிறேன். சொப்படத்தில் பயமுறுத்துற ஆவிகள் எரிவதாக. உடம்ப ஹீட்டாக்கி வியாதி கொடுத்து போராடுற ஆவிகளை எரிக்கிறவனை. சபலபதிக்க மந்திரத்தினால வந்த மதுவா நான் வெளியேறி போகட்டும். இச்சை நாவி பச்சர் வேசித்த நாவி வறுமை தரித்திர கொடுமை எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். இயேசு அக்னி. ஹல்லேலூயா. கணவன் ரட்சிக்கப்பட பிள்ளை ரட்சிக்கப்பட முடியாதபடி போராடுற ஆவிகள் எரிவதாக. சபலபதி கதூரி கரம செபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. மதுபானத்தை பார்க்கும்போது கசப்பு உண்டாகட்டும். சபலபதி கதூரி கரமா. கத்திர அறிகிற அறிவு ஒவ்வொரு குடும்பத்தில் இறங்கட்டும். கடன் பிரச்சனை மாறட்டும். வழி திறந்து குட்டுங்க ஏசப்பா. முன்னால போய் கோணலாக்கி போட்ட பிசாசை எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். முன்னால போய் குடும்பத்தில் சண்டை மூட்டுற ஆவிகளை எரிக்கிறவனை, திசை திருப்புற ஆவிகளை எரிவதாக. பணத்தை திருடுற ஆவி எரிவதாக. ஹல்லேலூயா. வீட்டில் சமானத்தை திருடுற ஆவி எரிவதாக. பணத்தை திருடுற ஆவி எரிவதாக.
நன்மைகளை கெடுக்கிற ஆவி எரிவதாக இயேசுவின் நாமத்தில். அக்னி சபல தார கதோரி கவலை கொடுத்து ஜெபிக்கணும் ஆக்குற ஆவி எரியட்டும். கவலையின் கட்டுகள் உடையட்டுமே, சந்தோஷத்தாலே நிரப்பிடுமே. அல்ல பாதாள கட்டு உடையட்டு, கவலை கட்டு உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஷப ஒவ்வொருவரையும் தேவனுக்காக கட்டவிழ்த்து விடுகிறேன். ஷபல இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தி துதியை சொல்லி வருவார்கள். அல்லேலூயா. ஒவ்வொருவரோடு இருந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஷபல தாரக தூரி பீக்கரப. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. எழுந்து வா போதும் பயந்தது, எழுந்து வா போதும் பயந்தது, உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது. துன்பமா துயரமா தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா, காற்றடிச்சா வெயில் வந்தா. அல்லேலூயா. இந்த நாள் முழுதும் நீர் பாதுகாத்துக்கொள்ள அதிசயங்களை செய்யும் வழி நடத்தி இயேசுவின் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.